Weligama பிரதேச சபையினுடைய தவிசாளர் லசந்த விக்ரமசேகர நேற்று காலை 10:15 அளவில் அவருடைய அலுவலகத்தில் அவர் மக்களை சந்திக்கின்ற நேரத்தில் அவரை சந்திப்பதற்கு சென்றது போன்று சென்று துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பின்னர் நாடாளுமன்றத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர் ஒரு பாதாள உலக குழுவைச் சேர்ந்தவர் எனவும் அவர்களுக்கு இடையில் பாதாள உலக குழுவினருக்கு இடையில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக மட்டுமே அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். போலீஸ் ஊடக பேச்சாளர் 4 விசேட போலீஸ் குழுக்களை உருவாக்கி இது தொடர்பிலான விசாரணைகள் முன்னெடுப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையில் இது தொடர்பிலான விடயம் என்ன? ஒரு மக்கள் பிரதிநிதியாக அவர் செயற்படுகின்ற பொழுது அவருடைய அலுவலகத்தில் பட்ட பகலில் துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்தவர்கள் அந்த இடத்திலிருந்து தப்பி சென்றிருக்கின்றார்கள். இலங்கையில் பல துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. பல பாதாள உலக குழு உறுப்பினர்கள் என கூறி பலர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகின்றார்கள். பலர் வெளிநாடுகளிலிருந்தும் கைது செய்யப்பட்டு கொண்டு வரப்படுகின்றார்கள். அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழும் விசாரணை அவர்கள் மீது மேற்கொள்ளப்படுகின்றது. அதே நேரம் அவர்களுடன் தொடர்புபட்டவர் என பலர் கைது செய்யப்படுகின்றார்கள். செவ்வந்தி விடயத்தில் பலர் கைது செய்யப்படுகின்றார்கள். வடமாகாணத்தைச் சேர்ந்த பலரும் கைது செய்யப்படுகின்றார்கள். இந்த கைது சம்பவங்கள் அனைத்தும் போதைப் பொருளுக்கு எதிரானதும் பாதாள உலக குழுவினருக்கு எதிரானதாகவும் காட்டப்படுகின்றது. உண்மையில் இங்கு மனித உரிமைகள், சட்ட ஒழுங்குகள் சரியான முறையில் பின்பற்றப்படுகின்றதா அல்லது போலீஸ் அதிகாரிகளுக்கு மிக அதிகளவிலான சுதந்திரம் வழங்கப்படுகின்றதா? இலங்கையின் மனித உரிமை சார்ந்து செயற்படுகின்ற நிறுவனங்களாக இருக்கலாம், தனிநபர்களாக இருக்கலாம், இந்த விடயம் சார்ந்து கேள்வி எழுப்பாமல் இருக்கின்றார்கள். அனுர அலை என்ற ஒரு அலையின் கீழ் இந்த விடயங்கள் நகர்த்தப்படுகின்றதா? சட்டவிரோதமான செயற்பாடுகள் அனைத்தும் சட்ட ரீதியாகவே ஒடுக்கப்பட வேண்டும், சட்ட ரீதியாகவே அந்த விடயங்கள் அணுகப்பட வேண்டும். அதனை மீறி அதுவும் சட்டவிரோதமான முறையில் அணுகப்படுகின்றதா என்ற கேள்வி எழுகின்றது. துப்பாக்கிச் சூட்டின் பின்னணியில் யார் இருக்கின்றார்கள்? உண்மையில் அரசாங்கம் பாதாள உலக குழுவினர் என்று கூறி நகர்த்துகின்ற விடயங்கள் என்ன? இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளர் லசந்த விக்ரமசேகர நேற்று துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக அறியப்படுகின்றார். மிகவும் செல்வாக்கு மிக்கவராகவும் காணப்படுகின்றார். அதே நேரத்தில் அவர் படுகொலை செய்யப்பட்டதன் பின்னர் உடனடியாக அரசாங்கத்தினுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறுகின்றார், இவர் ஒரு பாதாள உலக குழுவினரை சேர்ந்தவர் என்று. இவர் மீது 6 வழக்குகள் இருக்கின்றன. அதே நேரம் இந்தோனேஷியாவிலிருந்து பாதாள உலக குழுவினர் கைது செய்யப்பட்டு இலங்கையை கொண்டு வந்து விசாரணை நடத்துகின்ற பொழுது அவர்களிடமிருந்த தகவல்களின் அடிப்படையில் இவரிடம் ஆயுதங்கள் இருப்பதாகவும் போதைப்பொருள் தொடர்பிலான தொடர்புகள் இருப்பதாகவும் அமைச்சர் கூறுகின்றார். ஏற்கனவே 6 வழக்குகள் இவரிடம் இருக்கின்றது. இவர் சிறை தண்டனை பெற்றிருக்கின்றார், ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை தான் இருக்கின்றார் போன்ற விடயங்களை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் வெளிப்படுத்துகின்றார். இவர் ஒரு பாதாள உலகைச் சேர்ந்தவர். இவருக்கும் இவர் சார்ந்த அல்லது இவருக்கு விரோதமான பாதாள உலக குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாகத்தான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறுகின்றார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உடனடியாக இவர் தொடர்பில் ஒரு அறிக்கையை ஏற்பாடு செய்து நாடாளுமன்றத்தில் வாசித்து காட்டுகின்றார். எனினும் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர்கள் யார், துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்களா என்று பார்த்தால் இதுவரைக்கும் யாரும் கைது செய்யப்படவில்லை. அது தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு 4 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றன போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவிக்கின்றார். ஆகவே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர்கள் கைது செய்யப்படாமல் இது பாதாள உலக குழுவின் ஏற்பட்ட உள்முரண்பாடு காரணமாகத்தான் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் எதன் அடிப்படையில் கருத்து தெரிவிக்கின்றார் என்பது தெரியாமல் இருக்கின்ற ஒரு காரணமாக இருக்கின்றது. அதே நேரம் இலங்கையில் பல துப்பாக்கி பிரயோகங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது, பலர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், நீதிமன்றத்திற்குள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. அது தொடர்பிலான வழக்கில் செவ்வந்தி நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டார். அதன் பின்னர் அவர் எங்கெங்கு இருந்தார் போன்ற விசாரணைகளை சிஐடியினர் முன்னெடுத்து வருகின்றனர். அவருக்கு தொடர்பில் இருந்ததாக, அவருக்கு உதவி புரிந்ததாக பலர் கைது செய்யப்படுகின்றார்கள். இந்த கைது நடவடிக்கைகள் அனைத்தும் பாதாள உலக குழுவினரை ஒடுக்குகின்றோம், போதைப்பொருள் வியாபாரத்தை அல்லது போதைப் பொருளை இலங்கையிலிருந்து ஒழிக்கின்றோம் என்ற அடிப்படையில் anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கம் மேற்கொள்கின்ற ஒரு நடவடிக்கையாகவும் இது நாட்டு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை. இவ்வளவு காலமும் போதைப்பொருள் அதிகரித்ததற்கு கடந்த கால அரசாங்கங்கள் ஒரு காரணம் என்ற அடிப்படையிலும் பார்க்கப்படுகின்றது. ஆனால் ஒவ்வொருவருடைய கைதுகளும் ஒவ்வொருவர் கைது செய்யப்பட்டதன் பின்னர் போலீசாருக்கு வழங்குகின்ற வாக்குமூலங்கள் அனைத்தும் வெளியில் விடப்படுகின்றன. அது மிகப்பெரிய ஊடக செய்தியாக வெளிவருகின்றன. மிகப்பெரிய ஒரு ஊடக வெளிச்சம் அந்த சாட்சியங்கள் சாட்சி மூலங்களுக்கு வழங்கப்படுகின்றது. அதன் அடிப்படையில் தான் செய்திகள் வெளியீடு செய்யப்படுகின்றன. இந்த செய்திகளின் முக்கிய தன்மை என்பது தென்னிலங்கை அரசியல்வாதிகளுடன் இந்த பாதாள உலக குழுவினருக்கு தொடர்பு இருந்தது. அதே நேரம் பல முன்னைய படுகொலைகள், முன்னைய பிரமுகர்களின் படுகொலைகளுடன் இந்த பாதாள உலக குழுவினருக்கு தொடர்பு இருந்தது. இந்த தொடர்பு அரசியல்வாதிகளுக்கும் இருந்தது என்ற அடிப்படையில் ஒரு அரசியல் மயப்படுத்தப்பட்ட மாற்று அரசியல் கட்சிகளுக்கு எதிரான ஒரு பிரச்சாரமாக, அரசாங்கத்திற்கு ஒரு நன்மை பயக்கின்ற ஒரு பிரச்சாரமாகத்தான் ஊடகங்களும் செய்திகளை வெளியிடுகின்றன. அரசாங்கமும் எவ்வாறு அரசாங்கத்திற்கு சிஐடியினருக்கு போலீசாருக்கு வழங்குகின்ற வாக்குமூலங்கள் வெளிவருகின்றது என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றன. அதே நேரம் ஊடக சந்திப்பு வைத்து கூட போலீஸ் தரப்பினரால் சில விடயங்கள் வெளிப்படுத்தப்படுகின்றன. நீதிமன்றத்துக்கு வெளிப்படுத்த வேண்டிய விடயங்கள் அனைத்தும் ஊடகங்களுக்கும் பொதுமக்களுக்கும் வெளிப்படுத்தப்படுகின்றன. அரசாங்கம் தான் மேற்கொள்ளுகின்ற அத்தனை செயற்பாட்டுகளையும் ஊடகங்கள் மூலம் வெளிப்படுத்துகின்றனவா? அரசாங்கத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற போராட்டங்களின் பொழுது அரசாங்கத்தின் உயர்மட்ட அமைச்சர்களையோ அது சார்ந்த துறை சார்ந்த அதிகாரிகளோ அங்கு சென்று பொதுமக்களுடன் கலந்துரையாடக்கூடிய சூழலை காண முடியவில்லை. ஆனால் இந்த விடயங்களில் நேரடியாக போலீசார் ஊடக சந்திப்புகளை வைத்து அது தொடர்பிலான கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். எவ்வாறு வாக்குமூலம் வழங்கப்பட்டது என்பது தொடர்பில் வெளிப்படுத்துகின்றார்கள். இலங்கையினுடைய பாதுகாப்பு செலவீனம் என்பது 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். அதே நேரம் இலங்கையில் லஞ்சம் ஊழல் தொடர்பிலான விசாரணைகளை மேற்கொள்ளுகின்ற அந்த ஆணைக்குழுவின் தலைவர் சிறிது காலத்துக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தார், இலங்கையில் லஞ்சம் ஊழல் அதிகளவில் இடம்பெறுகின்ற நிறுவனங்களில் போலீஸ் திணைக்களம் முதன்மையான நிறுவனமாக இருப்பதாக. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிறுவனம்தான் இந்த தகவல்களை வெளிப்படுத்துகின்றன. இந்த நிறுவனத்தின் தகவல்களை தான் அரசாங்கம் உத்தியோகபூர்வ தகவல்களாக வெளிப்படுத்துகின்றன. பாதாள உலக குழுவினராக இருக்கலாம், போதைப்பொருள் வர்த்தகர்களாக இருக்கலாம், சட்டவிரோதமாக சொத்துக்களை சேர்ப்பவர்களாக இருக்கலாம், சட்டவிரோதமான அனைத்து செயற்பாடுகளாக இருக்கலாம். அனைத்தும் இலங்கையினுடைய சட்டத்தின் அடிப்படையில் தான் இல்லாமல் செய்யப்பட வேண்டும். அதன் மீதான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். சட்டவிரோதமான குழுவினரை ஒடுக்குகின்றோம் என்ற அடிப்படையில் சட்டங்களை மீறி செயற்பட முடியுமா? மனித நாகரிகத்திற்கு எதிராக கருத்துக்களை தெரிவிக்க முடியுமா? பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சனுடைய கருத்து என்பது ஒரு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு மக்கள் பிரதிநிதி ஒருவர் மரணமடைந்திருக்கின்றார். அந்த ஊரில் அவருக்கு இருக்கின்ற செல்வாக்கு அதிகம். அவர் ஒரு மக்கள் பிரதிநிதியாக வந்திருக்கின்றார். வெலிகம பிரதேச சபையினுடைய தவிசாளராக இருக்கின்றார். அவர் தவிசாளராக தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆதரவை அவர் பெற்று தவிசாளராக வருவதை இடைநிறுத்துவதற்காக அவருக்கு ஆதரவாக வாக்களிக்கக்கூடியவர்களை கடத்துகின்ற செயற்பாட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. அந்த சம்பவத்தினை பின்னணியாக கொண்டு இந்த துப்பாக்கி பிரயோகத்துக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்க முடியுமா என்ற அடிப்படையில் நேற்றைய தினம் ரவுப் ஹக்கீம் பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருந்தார். ஆகவே உண்மையில் அனுர அலை, போதைப் பொருளுக்கு எதிரான அலை, இந்த பாதாள உலக குழுவினருக்கு எதிரான அலை என்பது இந்த கைதுகளுடன் தொடர்பில் இடம்பெறுகின்ற விடயங்களில் சட்டமும் ஒழுங்கும் மனித உரிமைகளும் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றதா என்பதை அவதானிப்பதில் கவனம் செலுத்துவதிலிருந்து திசை மாற்றப்படுகின்றதா? உண்மையில் இவர்கள் கைது செய்யப்படுகின்ற அனைவரும் சரியான முறையில் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றார்களா? இவர்கள் கூறுகின்ற அத்தனை தகவல்களும் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்படுகின்றதா? ஏனெனில் இதுவரை கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் விசாரணையிலேயே இருக்கின்றார்கள். அவர்களுக்கான தீர்ப்புகள் வெளிவரவில்லை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சம்பவம் இடம்பெற்றால் அந்த சம்பவத்தினுடைய நீதி என்பது நீதிமன்றத்தினால் மட்டுமே நிலைநாட்டக்கூடிய ஒன்று, வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று. அதனுடைய தீர்ப்பு தான் அதனை தெளிவுபடுத்தும். ஆனால் அதனை கடந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சில அபிப்பிராயங்களை உருவாக்குவது, நாடாளுமன்றத்தின் உரையாற்றுவதனூடாக இவர் ஒரு பாதாள உலக குழுவினருடன் தொடர்பட்டவர் என்று தெரிவிப்பது என்பது இந்த துப்பாக்கி பிரயோகத்தை நியாயப்படுத்த முயல்கின்றாரா, இல்லது இந்த துப்பாக்கி பிரயோகம் என்பது அடுத்த கட்டம், இது ஒரு பாதாள உலக குழுவினுடன் தொடர்பட்ட விடயம், இது இந்த நாட்டினுடைய நடைமுறை விடயங்களுடன் எந்த வகையிலும் தாக்கம் செலுத்தக்கூடியது இல்லை என்று தங்களுடைய இயலாமையை இவ்வாறு தெரிவிப்பதனூடாக கடத்த முற்படுகின்றார்களா? தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாக சட்ட ஒழுங்கை நிலைநாட்டுவதில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள். வடகிழக்கிலும் தற்பொழுது கைதுகள் இடம்பெறுகின்றது. செவ்வந்திக்கு உதவி செய்தார்கள் என்ற அடிப்படையில் கைதுகள் இடம்பெறுகின்றது. இந்த கைது நடவடிக்கைகளாக இருக்கலாம், அல்லது போதைப்பொருள் என்ற அடிப்படையில் இடம்பெறுகின்ற கைது நடவடிக்கைகளாக இருக்கலாம். இந்த கைது நடவடிக்கைகளுக்கு முன்னால் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய தமிழ் தேசிய கட்சிகளுடைய பிரதிநிதிகள் இலங்கையினுடைய படைத்தரப்புக்கு தெரியாமல் போதைப்பொருள் வர்த்தகம் அல்லது போதைப்பொருள் வியாபாரம், போதைப்பொருள் தொடர்பட்ட விடயங்கள் வடகிழக்கில் இடம்பெறவில்லை என்ற குற்றச்சாட்டை நாடாளுமன்றத்தில் முன்வைத்து வருகின்றார்கள். போதைப்பொருள் சார்ந்த பிரச்சனையில் வடகிழக்கிலும் போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது மேற்கொள்ளப்படுகின்ற விடயங்கள் அனைத்தும் உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டியவை. தனிய அன்று அரசாங்கத்தினுடைய ஒரு விளம்பரமாக, பிரச்சாரமாக மட்டுமே பார்க்கப்பட்டு சில நாட்களின் பின்னர் தமிழ் மக்கள் இதனால் பாதிப்படைந்தனர் என்ற செய்தி வெளிவரக்கூடாது. இன்னும் ஒரு பார்வைகளை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.